காடு நல்லா இருந்தா தான் நாடு நல்லா இருக்கும். காடு நல்லா இருக்கணும்னா மரங்கள் வளரணும். இப்போ வந்து என்னன்னா மரங்கள் குறைஞ்சிக்கிட்டு வருது. அதுக்கு காரணம் வந்து மழை இல்லாம போனது. மழை இல்லாம போனதுக்கு வந்து பல விதமான காரணம் இருக்குது. நாட்டுல வந்து மக்கள் பெருகிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்ப நம்ம மக்களாகி நம்மளுடைய கடமை என்னன்னா காட்டை வளர்க்கணும். காட்டை வளர்க்கணும்னா மரங்களை வளர்க்கணும். இது ஒரு பெரிய வேலை அப்படின்னு மனசுல நினைக்கிறவங்களுக்கு இந்த விழித்தெழு அறக்கட்டளை வந்து விதை பந்துன்னு ஒண்ணு செஞ்சிருக்காங்க. இது ரொம்ப அருமையான விஷயமா இருக்கு. அவங்க சொன்னப்போ எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இதுல வந்து சாணம், செம்மண், விதைகள், அதாவது புளியங்கொட்டை விதை, வேப்பங்கொட்டை விதை, இதை மாதிரி பலவிதமான மரங்களுடைய விதைகள் வந்து இதுக்குள்ள இருக்கு. இதை நீங்க வந்து ஒரு ஒரு நெடுஞ்சாலையில போயிட்டு இருக்கல, இதை வந்து சாலை ஓரங்களை நீங்க வீசிடலாம். இல்ல நீ எல்லாருமே வந்து நகரத்துல வசிச்சாலும் கூட பூர்வீகம் வந்து நிச்சயமா கிராமமா தான் இருக்கும். எல்லாருமே இங்க பொழைக்க வந்தவங்க தான். நீங்க ஏதாவது ஒரு பண்டிகைக்கோ விடுமுறைக்கோ நீங்க கிராமத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி விதைப்பந்துகளை செஞ்சு நீங்க நிலங்கள்ல வீசினா இது காலப்போக்கில் மழை வரும்போது இது கரைஞ்சு உள்ள சாணம் இருக்கு இல்லைங்களா, அதனால வந்து அதுவே ஒரு எருதான். அதனால அந்த மரங்கள் வளர ஆரம்பிக்கும். இது வந்து எதிர்காலத்துக்கு வந்து மிகப்பெரிய நன்மை. அதாவது நம்ம சில சேவைகள் வந்து யாருமே ஒரு சராசரி மக்கள் வந்து செலவு செஞ்சு ஒரு சமூக சேவை செய்யறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து அந்த பொருளாதார சூழல் காரணம் இந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் வந்து இந்த கண் தானம் மாதிரி, இது வந்து ஒரு விதை தானம், விதை பந்து. இந்த பந்தை நீங்க உபயோகப்படுத்துறது மூலமா எதிர்காலத்துல ஒரு 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு நாடு செழிப்பா இருக்கிறதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருந்தா அப்படிங்கிற ஒரு மன திருப்தி நம்மளுக்கு இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மளுக்கு கொடுக்கும். இது எப்படி செய்யறது, இதுல எப்படி கலந்துக்கிறது அப்படின்னா அந்த விழித்தெழு அறக்கட்டளையினுடைய தொலைபேசி எண், செல்போன் எண்ணெல்லாம் இதுல கீழே வரும். நீங்க அதை பார்த்து அவங்களோட கை கோர்த்து இந்த ஒரு நல்ல காரியத்துல நீங்களும் பயன்பெறணும், நாடும் பயன்பெறணும் அப்படின்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப அழகா விதை பந்துகள் பத்தி விளக்கி சொன்ன சத்யராஜ் அவர்களுக்கு நன்றி. தமிழ்நாடு ஃபுல்லா இந்த விதை பந்துகள் தூவ இருக்கும். கீழ்கண்ட நம்பர்கள்ல அழைச்சி நீங்களும் எங்களுடன் இணைந்து விதை பந்துகள் வீசலாம். இணைவோம், வெல்வோம், இனி ஒரு விதி செய்வோம்.